எந்த இந்துக்களை நீ இப்ப காப்பாத்த போற? இல்ல எந்த இந்து உன்னைய என்னைய காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க, யார் அழுதா? இப்ப எதுக்கு இங்க வந்து நீ போராடிட்டு இருக்க? நாங்க நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? எங்களுக்குள்ள எதுவும் பிரச்சனை இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஏதாச்சும் பிரச்சனையை கிளப்பி விட்டு அதுல குளிர் காயலாம்னு நீ இங்க உட்கார்ந்துருக்கியா? உன்னை யாரு முதல்ல இங்க வர சொன்னா அப்படின்னு நாங்க கேட்கல சார். திருப்பரங்குன்றத்துல இருக்காங்கல்ல அவங்க கேட்கிறாங்க. உனக்கு இந்த மலைக்கு திருப்பரங்குன்றத்துக்கும் உனக்கு என்னையா சம்பந்தம்? அவன் என்ன கேட்கிறான்னா, மலை மேல இருக்க காசி விஸ்வநாதருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அங்க இருக்கிற சிக்கந்தர் தர்காவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, கோயிலுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, திருப்பரங்குன்றத்துல இருக்க மக்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, மதுரையில இருக்க மக்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சம்பந்தமே இல்லாம எங்கே இருந்துடா நீங்க எல்லாம் கிளம்பி வர்றிய அப்படின்னு அந்த ஊர்க்காரங்க கேட்கிறாங்க சார். மதுரையில இருக்கிறவங்க திருப்பரங்குன்றத்துல இருக்கிறவங்க திருப்பிக்கிட்டு இருக்கிறாங்க, வா எப்ப வருவேன்னு வந்து பார்க்கலாம், இது நாள் வரைக்கும் எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் கிடையாது, இப்ப இவங்க வந்துட்டாங்க, எங்களுக்கு திருப்பரங்குன்றத்துல இருக்கிறதுக்கு திக்கு திக்குன்னு இருக்குன்றாங்க. பாத்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோப்பு. இப்ப திருப்பரங்குன்றத்துல கூடி கும்மி அடிச்சுக்கிட்டு இருக்காங்களே, இது ஏதோ முருகனை காப்பாத்துறதுக்காக சொல்லிதான் இவங்க உட்கார்ந்துருக்காங்க. ஆனா முருகனை காப்பாத்துறதுக்கு இல்ல, எச் ராஜாவை மறுபடியும் ஏற்றி பிடிக்கிறதுக்காகத்தான் இவங்க இத்தனை பேரும் ஒண்ணு சேர்ந்து என்ன செய்யணுமோ அதை பண்ணிட்டு இருக்காங்க. ஒண்ணும் இல்லை சார், இவங்க இந்த இதுக்கு ஏதோ திருவிழாவுக்கு அழைப்பு கொடுக்குற மாதிரி ஒவ்வொரு ஜாதி சங்கத்துக்கும் அழைப்பு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. என்னன்னு, வாங்க முருகரை காப்பாத்துவோம், வாங்க முருகரை காப்பாத்துவோம் ஐயா அப்படி சொல்லிதான் இவங்க அத்தனை பேரையும் அழைக்கிறாங்க. உள்ளூர்ல இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்கள ஒருத்தனுக்கு கூட இதுல துளி கூட விருப்பம் கிடையாது. நெசமா சார்? ஏன் தெரியுமா? அங்க இருக்கிற ஒவ்வொருத்தரும் சொல்றாங்க, என் தாத்தா காலத்துல இருந்து அவங்களுக்கு ஞாபகம் இருக்கிற வரைக்கும், அவங்க தாத்தாவை கேட்டா தெரியும், அவர் சொல்லுவாரு என் தாத்தா காலத்துல இருந்து. ஆனா இங்க ஒவ்வொருத்தரும் சொல்றாங்க என் தாத்தா காலத்துல இருந்து அங்க பலி கொடுக்கிறதுன்றது ஆடு மாடு சாரி ஆடு கோழி இதெல்லாம் கொண்டு போய் அங்க பலி கொடுக்கிறது தர்காலன்றது வழக்கமா இருந்துகிட்டு வருது. இது நாள் வரைக்கும் எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா இப்பதான் இவங்க புதுசா உள்ள பூந்து கலப்புறாங்க. இதுல ரெண்டு பேர் மேலையும் சொல்றாங்க, திருப்பரங்குன்றத்துல லோக்கல்ல இருக்கிற யாருமே இத வந்து பெரிய விஷயமா எடுத்துக்கிறதே கிடையாது. உண்மையிலேயே இது வரைக்கும் அவங்களுக்கு தெரிஞ்சுதான் இது அத்தனையுமே நடந்திருக்கு. என்ன சொல்றாங்க தெரியுமா? இது ஏன் இப்ப இவ்வளவு பெரிய பிரச்சனை ஆகுதுன்னா ஒரே ஒரு காரணம் தான், வேற எதுவும் இல்லை. இதுக்கு உள்ள சம்பந்தமே இல்லாம பல அமைப்புகள் ரெண்டு சைட்ல இருந்து வந்து பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்காங்க.
ரெண்டு சைடு உள்ள சொந்தக்கார, அதுக்கு உருத்தா ஒரு ஆள் இருப்பான் பாத்தீங்களா? அந்த உருத்தா இருக்க ஆளை உள்ளுக்குள்ள ஒட்டவே விட மாட்டேன்றாங்க. அத்தனை பேரும் வெளியூர்ல இருந்து வந்து ஏதாச்சும் விவகாரத்தை பண்ணிட்டு போகணும். ஒண்ணு இல்ல, திருப்பரங்குன்ற முருகனை காப்பாத்துறதுக்கு திருப்பூர்ல கூட்டம் போடுறாங்க சார். அவன் திருப்பூர்ல கூட்டம் போடுறது எதுக்குன்னு தெரியும்ல? திருப்பரங்குன்றத்துல கூட்டம் போடுறதுதான், வேற எதுவுமே கிடையாது. அத்தனை பேரையும் ஒரே வார்த்தையில கூப்பிடுறாங்க, வா வா இந்துக்களை ஒன்று கூடுங்கள், முருகனை காப்பாத்துவோம். நல்லா ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, நம்ம முருகனை காப்பாற்ற முடியாது, முருகன் தான் நம்மளை காப்பாற்ற முடியும். முதல்ல அதை நல்லா புரிஞ்சுக்க. இவங்க எல்லாம் முருகனுக்கு மேல போய் உட்கார்ந்துருக்கிறாங்க. அங்க திருப்பரங்குன்றத்துல இருக்க அத்தனை பேரும் சொல்றாங்கப்பா, ஐயா நாங்க அங்காளி பங்காளியா மாமன் மச்சானா எங்களுக்குள்ள நாங்க நல்லா தான் இருக்கிறோம், எங்களுக்குள்ள நாங்க நல்லா இருக்கிறோம். ஆனா இவங்க ஏதாச்சும் ஒண்ணு செய்யணும் அப்படின்றதுக்காக எங்க இருந்தோ வந்துட்டாங்க சார். அண்ணன் எச் ராஜா வாயிலிருந்தே வந்துச்சு, அயோத்தி போல மாறணும் திருப்பரங்குன்றம், முருகமலையை மீட்போம். இத்தனை வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்த? நான் தெரியாம தான் இத்தனை வருஷமா என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? முருகன் உன் கனவுல வந்து சொன்னாப்லையா? இல்ல சொன்னாலும் சொல்லுவாங்க, முருகன் இந்த காதலா காதலா படத்துல எம் எஸ் விஸ்வநாதனுக்கு அடிக்கடி வருவாப்புல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கெட்டப்ல, அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கெட்டப்ல வந்து முருகன் ஏதாச்சும் ஒன்றை சொன்னாப்லையா, எப்படியாச்சும் என்னைய காப்பாத்துறாங்க அப்பான்ட்டு. இவன் பிரச்சனை பலி கொடுக்கிறது, அதாவது ஆடு மாடு வெட்டக்கூடாது, ஆடு மாடு கோழி வெட்டக்கூடாது. முருகன் கோயிலுக்கு போற அத்தனை பேரும் உள்ள அர்ச்சனை பண்றாங்க பத்தியெல்லாம், அவங்கள தவிர கோயில்ல அர்ச்சனை பண்றவங்களை தவிர சாமி கும்பிட போற அத்தனை பயல்களுமே சைவம் தான், சி அசைவம் தான். கொஞ்சம் பேரு தான், ஒரு பத்து சதவீத பேரு தான் சைவமா இருப்பான், மற்ற அத்தனை பேரும் அசைவம் தான். இப்ப எங்க எல்லாரையும் விலக்கி வச்சிருவியா நீ? எங்க எல்லாரையும் விலக்கி வச்சிருவியா? அடுத்து அங்கேதான் வர போறாங்க. ஐயா தமிழ்நாட்டுல ஒரு சட்டமே போட்டாங்க ஐயா, அம்மா ஜெயலலிதா இருக்கார்ல, அவங்க ஒரு சட்டம் போட்டாங்க, கோயில்ல ஆடு கோழி பலி கொடுக்க கூடாது, தடை செய்யப்படுகிறது, சட்டம் போட்டாங்க. அந்த சட்டம் போட்டதுக்கு தமிழ்நாட்டுல என்ன ரியாக்ஷன் வந்தது தெரியுமா? அந்த சட்டத்தை மறுபடியும் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லி திருப்பி வாங்கிக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு பிரச்சனை இல்ல. கோயில்ல ஆடு பலி கொடுக்க கூடாது, கோழி பலி கொடுக்க கூடாதுன்னு சொன்னப்ப கொதிச்சது. இப்ப சொல்றாங்களே சோ கால்டு இந்துக்கள் இந்துக்கள்ட்டு, அந்த இந்துக்கள் தான் இவங்க. இந்துக்கள்னு சொல்றது நம்ம எல்லாரையும் சேர்த்து கிடையாது, அந்த இந்துத்துவ கொள்கை அவங்களுக்கு தான் அசைவம்னா ஒத்து வராது, நான்வெஜ் செட் ஆகாது, அவ்வளவுதான். இப்ப முருகன் குறிஞ்சி கடவுள்ன்றாங்கல்ல, வேட்டையாடினவன் தானே.
வேட்டையான மலை மலையில வேற என்னப்பா பண்ணியிருப்பார் போல அவரு? குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான்னு சொல்றோம்ல, மலையில வேற என்ன பண்ணி சாப்பிட்டுப்பாரு? இட்லி சுட்டு சாப்பிட்டுப்பாரு, தோசை சுட்டு சாப்பிட்டுப்பாரு, என்ன பண்ணியிருப்பாரு? இல்ல மூணு வேளையும் அரிசி பொங்கி சாப்பிட்டுப்பாரு, அரிசி பொங்கி சாப்பிட்டு சாம்பார் சட்னி அந்த மாதிரி ஏதாச்சும் போட்டு சாப்பிட்டுருப்பாரா என்ன? நமக்கு அது தெரியல, தெரியாததுனால விட்டுறோம். அந்த டிஸ்கஷனுக்கே நம்ம போக வேண்டாம். ஆனா கொஞ்சம் யோசிச்சுப்பாரு, அவர் இருந்த காலகட்டத்துல அங்க என்ன சாப்பிட்டுருப்பாங்க? வேட்டாக்காரன் தானே முருகன், வேட்டைக்காரன் தானே, அதுல எந்த மாற்றமும் கிடையாது இல்ல. அந்த வேட்டைக்காரன் என்ன சாப்பிட்டுருப்பான்? இப்ப அங்கனக்குள்ள அதுக்கு வந்து இருக்கக்கூடாது, அந்த பலி கொடுக்க கூடாது. நம்மளும் நிறைய நேர்ந்தியெல்லாம் விட்டுருக்கோமேப்பா. நேர்ந்துறதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்றிய? கடைசி வரைக்கும் அப்படியே வளர்ப்பாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? இப்போ கோழி நேர்ந்து விடுறோம், ஆடு நேர்ந்து விடுறோம், எவ்வளவோ கோயில். ஒன்றும் இல்லை, நம்ம இங்கே அழகர் கோயிலுக்கு போங்க, பாண்டி கோயிலுக்கு போங்க, நம்ம குலசாமி கோயிலுக்கு போங்க, நம்ம என்ன பண்றோம்? இவங்க யாரு இந்த அப்ப நான் நான் சொல்றதுல நீ நீ சொல்றதை நான் கேட்கிறேன், என்னைய மாதிரியே நீனும் செய்வியா? நான் என் கருப்பசாமிக்கு சாராயம் படைப்பேன் படைப்பேன், நான் என் கருப்பசாமிக்கு ஆடு வெட்டுவேன், வெள்ளாடு வெட்டுவேன், விருந்து வைப்பேன், வந்து திம்பியா? அதே ஒன் சைடா இந்து இந்துக்களுக்குள்ளே இவங்க ஒரு எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்க மாட்டாங்க. ஒன் சைடு இந்துக்களுக்கு மட்டும்தான் இவங்களுக்கு ஒத்து வரும். இப்ப இவங்க சொல்றது இந்த மலையை சிக்கந்தர் மலையா மாத்துறாங்க, சிக்கந்தர் மலையா மாத்துறாங்கன்ற ஒரு நினைப்பை இவங்க புதைச்சதா தான் இருக்கும் அவங்க மனசுக்குள்ள. அவங்களுக்கு அந்த நினைப்பு இல்லைனாலும் இவங்களா கொண்டு போய் திணிச்சிருப்பாங்க, அவங்க மாத்த போறாங்க மாத்த போறாங்க, என்னடா அது மாத்தலாமோ அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு அதுக்கப்புறம் தான் ஒரு ஐடியாவே வந்திருக்கும். ஆக்சுவலி இதோட தீர்ப்பு இது நிறைய. இப்போ இந்த இவர் சிக்கந்தர் பாதுஷா வந்து எழுநூறு வருஷம் தேர்ட்டீன் பிசியா ஏதோ சொல்றாங்க. ஆ சாரி ஏசியா ஆஃப்டர் கி பி தான் இது. அதே கிபியில தான் வந்து இங்க முருகன் கோயில் இருக்கு. சமணப்படுகதை கிமுக்கு போயிருக்கு, நல்லா தெரிஞ்சுங்க, சமணப்படுகதை கிமுக்கு போயிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு அறநூறு வருஷமா இவங்க அங்கே அந்த தர்கா வழிபாடு இருக்கு. இந்த தர்கா வழிபாடு இஸ்லாத்துல ஏத்துக்கிறது கிடையாது. முதல்ல அதை முழு இஸ்லாம் ஏத்துக்கிறது கிடையாது. அதுல ஒரு பகுதியினர் அவங்க தான். ஏன்னா அவங்களுக்கு இந்த உருவ வழிபாடுன்றதே கிடையாது. உருவன்றது ஒண்ணு ஒண்ணு இல்லவே இல்லை. எல்லாமே வந்து அது அருவ வழிபாடு தான். அல்லான்றது ஒரே ஒருத்தர் தான். அவருக்கு கீழே சப்ஸ்டியூட்டு, அதுக்கப்புறம் அவருக்கு கீழே இந்த பாடி டபுளிங்கு அப்படிலாம் எதுவும் கிடையாது. ஒரே ஒருத்தர் தான், அவர் தான் நம்ம கடைசி வரைக்கும் இருக்கணும். இதுதான் இஸ்லாத்தோட கோட்பாடு. இருந்தாலும் அதுல ஏதோ ஒண்ணு இடையில இந்த மாதிரி வந்துருது. அந்த அந்த பாடியை வச்சு, அதாவது நம்மள அந்த சித்தர்கள் சொல்லுவாங்க இல்லைங்களா, வாழ்ந்து பயங்கரமா அந்த இந்த முக்தி அடைஞ்சவங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஆட்கள்லாம் சில பேர் அவங்களே வந்து அந்த இடத்த அவங்களோட அந்த பூத உடலை வச்சுட்டு அங்கேருந்து வந்து அவங்க இது பண்ணிடுறது, அந்த சமாதியை எழுப்பி அதை வழிபட்டு அதுக்கு முன்னோர்களுக்கு ஒரு மரியாதைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரியான ஒரு இதுதான். பட் அது இஸ்லாத்துல கிடையவே கிடையாது. இருந்தாலும் அதை அவங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது இப்போ நூ இப்போ ஒரு நைன்டீன் டுவெண்ட்டி த்ரீல போட்ட கேஸ்ல ஆரம்பிச்சு, அந்த டுவெண்ட்டி த்ரீ கேஸில் நைன்டீன் டுவெண்ட்டி த்ரீ கேஸில் ஒரு ஐயர், பிஜி ஐயர்னு நினைக்கிறேன், ராம் ஐயர், அவரு ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காரு. என்னென்ன, இந்த சிக்கந்தர் இது தர்கா இருக்குல்ல, அந்த தர்கா கீழே அந்த நெல்லித்தோப்புலேருந்து ஆரம்பிச்சு மேலே வரைக்கும் மண்டபம், இது எல்லாமே தர்காவுக்கு சொந்தமானது. இந்த சைடு காசி விஸ்வநாதர், அப்புறம் கீழே இருக்க இவங்க முருகர், அப்புறம் ஐயனார் கோயில் முதற்கொண்டு இது அத்தனையுமே இந்துக்கள் அந்த கோயில் நிர்வாகத்துக்கு சொந்தமானது. ஆக மொத்தம் அவங்களுக்கு உள்ளது அவங்களுக்கு, உங்களுக்கு உள்ளது உங்களுக்கு, ஒருத்தனுக்கு ஒருத்தனுக்கு இடையில அடிச்சுக்க கூடாது, கிராஸ் பண்ணக்கூடாதுன்ட்டு. அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் ஒரே மாதிரியாக தான் தீர்ப்பு வந்திருக்கு. அவர் கொடுத்த தீர்ப்பு மட்டும் இல்லாம அஞ்சு பேர் நீதிபதி ஐவர் அமர்வு அவங்க கொடுத்தது இவர் கொடுத்த தீர்ப்பை வழிமொழிஞ்சு சொல்லியிருக்காங்க, பிரச்சனை பண்ணாதீங்கடான்ட்டு. அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் ஏகப்பட்ட பிரச்சனையை எல்லா இடத்துலையும் இவங்க பண்ணிக்கிட்டு திரிஞ்சாங்க. இவங்க நினப்பு முருகனை காப்பாத்துறதோ மலையை காப்பாத்துறதோ கிடையவே கிடையாது. இதை வச்சு நம்ம கடையை எப்படி விரிக்கலாம், அவ்வளவுதான். நம்ம கடை வியாபாரத்தை எப்படி, ஏன்னா பூசை வேற நெருங்கி வருது, இந்த நேரத்துல எதையாச்சும் ஒண்ணு கிளப்பி விட்டோம்னா இன்னும் நல்லா இருக்கும். ஆக்சுவலி இப்பதான் பயமா இருக்கு, பூசத்தை வச்சு இவங்க என்ன பூசையை போட போறாங்கன்னு தெரியல, எப்ப என்ன கலவரம் பண்ணுவாங்கன்னு புரியாது. இதுக்காகவே ஆளை ரெடி போட்டு தயார் நிலையில வச்சிருக்காங்க. கரெக்டா அந்த டைமுக்கு எல்லா இடத்தையும் கொண்டு வந்து வச்சிருக்காங்க, அந்த டைமுக்கு வச்சிருக்காங்க. இதை எப்ப கொண்டு போய் வெடிக்க வைக்க போறாங்க? பூசத்துக்கு இப்ப கோயிலுக்கு போறவெல்லாம் பயத்தோட போகணுமா பத்தியோட போகணுமா? முதல்ல பூசத்துக்கு உள்ள அனுமதிப்பாங்களானே இப்ப தெரியாம போய் கிடக்கு. அந்த அளவு ஒன் ஃபோர் ஃபோர் போற அளவுக்கு கொண்டாந்து விட்டாங்க சார். இவங்க சொல்ல முடியாது, திடீர்னு இங்க இருந்து கிளம்பி அந்த பக்கம் போயிட்டாங்கன்னா யார் தடுக்கிறது? இப்பதான் இவங்களுக்கு அப்படியே பக்தி சொம்பு இல்லை, அண்டாலே பொங்கி வழியும். காவடி தூக்குறாங்களா? பூசத்துக்கு எப்படா காவடி தூக்குறிய? இது வரைக்கும் நீங்க எப்ப காவடி தூக்கிருக்கீங்க? உண்மையிலேயே இந்த பல கிலோமீட்டர் கால் கட்டுக்க நடந்து வரான் தெரியுமா, அவனுக்கு இல்லாத பக்தி. தோல்ல காவடியை தூக்கி சுத்தி உடம்பு முழுக்க ரத்தம் கொதிக்க ஆடிக்கிட்டு வரான் தெரியுமா, அவனுக்கு இல்லாத பக்தி.
அழகு குத்திக்கிட்டு வர்றால உடம்பு பூரா ரத்தம் சொட்ட சொட்ட. அவனுக்கு இல்லாத பத்தி இவங்களுக்கு என்ன வந்துச்சு? இவங்க இது வரைக்கும் என்ன பண்ணிருக்காங்க முருகனுக்கு? நமக்கு தான் அவன் முருகன். அவங்கள பொறுத்தவரையும் சுப்பிரமணிய சாமி, ஸ்கந்தர், அவங்களுக்கு அப்படித்தான் வச்சிருக்காங்க. இப்ப சிக்கந்தர் மலைன்னு சொல்றாங்கல்ல, அந்த ஸ்கந்தர் மலையா எவன் மாத்துனது? அதுவும் அங்க இருக்கு. திருப்பரங்குன்ற மலை தானடா. ஸ்கந்தர் மலையா எவன் மாத்துனது? எவன் உங்களுக்கு கொடுத்தது? இன்னைக்கு இதை செஞ்சவங்க நாளைக்கு நேரா இங்க சபரிமலை போவாங்க. சபரிமலை போவாங்க. பாபர் இருக்காப்புல அவர் தூக்குவாங்க. ஒண்ணு இல்ல, அப்படியே கிளம்பி இந்த பக்கம் வாங்க, பிரான் மலைக்கு வாங்க. பிரான் மலையில இதே மாதிரி ஒரு தர்கா இருக்கு. மேல பிள்ளையார் கோயில் இருக்கு, கருப்பர் கோயில் இருக்கு. இதே மாதிரி ஒரு தர்கா பிரான் மலையில இருக்கு. ஒவ்வொரு இடமா வருவாங்க சார். எல்லா இடத்துலையும் இவங்களால என்ன செய்ய முடியுமோ அது அத்தனையும் இறங்கி செய்வாங்க. முழுக்க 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 அது அவங்களுக்கு அரசியல் ஆதாயம். இது ஒரு மத கலவரத்தை உண்டு பண்றதுக்கு அவங்க மண்டையை பிச்சுட்டு போட்ட ஒரு ஐடியா, அவ்வளவுதான், வேற எதுவுமே இல்லை. இதை இப்படியே விட்டுட்டோம்னு வைங்களேன், கொஞ்சம் கொஞ்சமா உள்ளே இருந்து கிளம்பி வருவாங்க, எல்லா இடத்துக்கும் பரப்புவாங்க. ஏதோ பயந்துட்டாங்க, அதனாலதான் ஒன் ஃபோர் ஃபோர் போட்டாங்க. உண்மையிலே பயந்துட்டான் பயந்துட்டான் எங்க இதை ஒரு கலவரமா மாத்திடுவாங்களோன்னு பயந்துட்டான், வேற எதுவுமே கிடையாது. நியாயமா போராடுற மாதிரி இருந்தா நியாயமா போராடிட்டு போயிடலாம். நீங்க என்னைக்காச்சும் ஏதாச்சும் நியாயமா போராடி இருக்கீங்களா? ஒண்ணு இல்ல. இவ்வளவு போராடினாங்கல்ல, இப்படி போராடினவங்க இப்ப திருப்பரங்குன்றம் கோயில், அந்த முருகன் கோயிலுக்கு போயிட்டு வெளில வரும்போது bjp கொடியோட வர்றாங்க. கோயிலுக்குள்ள bjp கொடிக்கு என்னடா வேலை? கோயிலுக்குள்ள bjp கொடிக்கு ஆர் எஸ் எஸ் கொடிக்கு என்ன வேலை? இதுக்குத்தான் பயந்தது. இவ்வளவுதான் இவங்க பத்தி, வேற எதுவும் கிடையாது. இதை புரிஞ்சுக்கிட்டா நமக்கு நல்லது. இல்லைன்னு வைங்கள, இவங்க என்ன செஞ்சாலும் இவங்களால எவ்வளவு முயற்சி பண்ணி பார்த்து, இது வரைக்கும் எவ்வளவு முயற்சி பண்ணி பார்த்துருக்காங்க, நம்மளால இங்க அவங்களால இதை வந்து ஒண்ணும் செய்ய முடியல. ஏன்னா இங்க இருக்கிறவங்க தர்காவுக்கும் போவாங்க, பள்ளிவாசலுக்கும் போவாங்க, இதுக்கும் போவாங்க, சர்ச்சுக்கும் போவாங்க, கோயிலுக்கும் போவாங்க. எவ்வளவு பேர் இந்துக்கள் போய் தர்கால போயிட்டு இதுல பள்ளிவாசல போயிட்டு ஓதிட்டு வர்றா தெரியுமா? நான் ஓதி இருக்கேன், கயிறு மந்திரிச்சு கயிறு கட்டிட்டு நான் வந்திருக்கேன். எவ்வளவு இஸ்லாமியர்கள் இந்து கோயிலோட கும்பாபிஷேகத்துக்கு சீர்வரிசை தட்டு தூக்கிட்டு போயிருக்காங்க தெரியுமா? சீர்வரிசை தட்டு தூக்கிட்டு போயிருக்காங்க. அதுவும் நடந்திருக்கு, நான் கண்ணால பார்த்திருக்கேன், என் ஊர்ல நடந்திருக்கு. இப்படி இருக்கிறவங்களுக்கு தான் அது அவங்களுக்கு எரிச்சலா வருது. கண்ட இடத்துலயும் அப்படியே நம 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 நமன்னு இருக்கு. அந்த அரிப்புக்கு சொரிஞ்சா சுகமா இருக்கு இல்லையா, அந்த சொரியிற வேலை தான் இப்ப அவங்க பார்த்து திரியிறாங்க. இந்தியாவிலேயே மத நல்லிணக்கத்துக்கு ஒரு பெரிய அடையாளம் இந்த காதல் சின்ன தாஜ்மஹாலும் இல்ல, அதே மாதிரி மத நல்லிணக்கத்துக்கு ஒரு பெரிய அடையாளம் திருப்பரங்குன்றம் மலை. பல ஆயிரம் வருஷமா, பல நூறு வருஷமா எந்த பிரச்சனையும் இல்லாம நிம்மதியா இருந்துகிட்டு இருந்தவங்களுக்கு இப்ப திடீர்னு ஏதாவது அவங்களுக்கு அவங்களுக்கு பிடிக்கல, அதனால அதை மாத்தணும், வேற எதுவும் கிடையாது. இதைத்தான் அவங்க பண்றாங்க. ஆனா எவன் உள்ள காலை வச்சாலும் கொஞ்சம் கூட யோசிக்காத தூக்குன்ட்டாங்க. சாமி கும்பிட இவங்களால சாமி கும்பிட வர்றவங்களுக்கு பெரும் பிரச்சனையா இருக்கு சார். மேல மலையேற முருகனுக்கு ஒரு நாள் லீவ் விட்டாங்க, ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க முருகனை. இப்ப என்ன பண்றது? இவங்க பண்ற பிரச்சனைனால இவங்க முருகனுக்கு நல்லது வாங்கி கொடுக்க போறாங்களா? இவங்க முருகனை காப்பாத்துற அளவுக்கு முருகன் அவ்வளவு இதுவா போயிட்டாரா என்ன? சக்தி இல்லாம போயிட்டாரா என்ன? இந்த மாதிரி இவங்க ஏகப்பட்ட வேலைகள் பார்ப்பாங்க. பட் அதே நேரத்தில் கொஞ்சம் உஷாரா இருந்தீங்கன்னா உள்ளூர் மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. அதுல அவங்க மாற்றுக்கருத்து இல்லை, நாங்க நல்லா இருக்கோம், வெளியூர்ல இருந்து வர்றவங்க தான் இந்த வேண்டாத வேலையெல்லாம் பார்த்துட்டு திரியிறாங்கன்ட்டு. அதனால அவங்கள கொஞ்சம் பார்த்துக்கிட்டு வெளியில சுத்த விடாம உள்ள தூக்கி போட்டு நல்ல புத்தி சொன்னீங்கன்னா ஊரு நல்லா இருக்கு, வேற எதுவும் இல்லை. நன்றி.